ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். பனிரெண்டு ராசிகளில் மூணாவது ராசியாக அமைந்துள்ளது மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த சிந்தனைகளை செயல்படுத்தவும் நினைக்கக்கூடியவர்கள். ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர்கள் என்பதால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் சூழ்நிலைக்கு ஏற்றது போல் தங்களின் குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். இவர்களை நெருங்கி பழகுபவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக பணியாற்ற விரும்பக்கூடியவர்கள். அதே சமயம் மிதுன ராசி பெண்கள் என்று வரும்போது அவர்களின் குணங்கள் வேறாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் எப்போதும் தங்களின் கருத்துக்களை வெளிப்படுத்த விரும்புவார்கள். அதேபோல் மற்றவர்களின் கருத்துக்களையும் எப்போதும் கேட்கவும் விரும்புவார்கள். ஒருவேளை மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்களை கேட்க தயங்கினாலும் தேவை ஏற்பட்டால் மட்டுமே அவற்றை ஏற்றுக்கொள்வார்கள். தனக்கு ஆதரவாக இருப்பவர்களை மட்டுமே இவர்கள் அதிகம் தேடுவார்கள். அவர்களை மட்டுமே தங்களுடன் வைத்துக் கொள்வார்கள். மிதுன ராசி பெண்கள் ஊர் சுற்றுவதற்கு அதிகம் விரும்புவார்கள். சிரித்து கொண்டே இருப்பார்கள். சமூகத்தில் பல தரப்பட்ட மட்டங்களில் அதிக நண்பர்களை வைத்திருப்பார்கள். அதே சமயம் இவர்களின் பல விஷயங்கள் கணிக்க முடியாததாக இருக்கும். இவர்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டார்கள். காதல் என்று வரும்போது மிதுன ராசி பெண்கள் திடீரென காதலில் விழக்கூடியவர்கள். இவர்கள் விரைவில் காதலிக்கக்கூடியவர்கள் என்பதால் இவர்களை பற்றி அவ்வளவு சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது. இவர்கள் எப்போதும் தங்களை நியாயப்படுத்த ஒரு காரணத்தை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். தங்களின் உணர்வுகளை கூட புரிந்து கொள்ளாமல் கண்மூடித்தனமாக காதலிக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதே சமயம் தங்களின் துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு விஷயம் தங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றால் உடனடியாக தங்களின் போக்கை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். நன்கு படித்த அறிவான ஆண்களையே துணையாக அடைய விரும்புவார்கள். திருமண பொருத்தத்தை பொறுத்தவரை மிதுன ராசி காற்றின் ராசியாகும். அதனால் அனைத்து விதமான காற்று ராசிகளும் இவர்களுக்கு பொருந்தக்கூடியதாகும். மற்ற மிதுன ராசிக்காரர்களுடனும் நெருப்பு ராசிகளான சிம்மம், தனுசு, மேசம் ஆகிய ராசிகள் நன்கு பொருந்தக்கூடிய ராசிகளாகும். பூமி மற்றும் நீர் ராசிகளுடன் மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண பந்தம் ஏற்பட்டால் அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கும். கன்னி மற்றும் மீன ராசிகளுடன் மிதுன ராசிக்காரர்களின் உறவு மிகவும் கடினமானதாகவும் சவாலானதாகவும் இருக்கும்.
மிதுன ராசி பெண்கள் தங்களின் இளமை பருவத்தில் மிகவும் குழப்பமான மனநிலையில் இருப்பார்கள். இவர்கள் சமூகத்துடனும் மற்றவர்களுடனும் இணைந்து இருக்க விரும்பினாலும் அந்த உறவை எப்படி கொண்டு செல்வது என்ற குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்களை மட்டுமே தேடுவதால் மிக குறைவான நெருக்கமான நண்பர்களை மட்டுமே வைத்திருப்பார்கள். தனக்கு சரி வரவில்லை என்றால் மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் தனியாக நேரத்தை செலவிட விரும்புவார்கள். ஆர்வமும் ஊக்கமும் தரும் துறைகளில் பணியாற்றவே மிதுன ராசி பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். இதனால் பலதரப்பட்ட வேலைகளை செய்வதற்கு இவர்கள் விரும்புவார்கள். கலை வடிவமைப்பு, தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்கள் தயாரிப்பு, கட்டிடக்கலை, சட்ட அமலாக்கம், இயந்திர செயல்பாடு, தீயணைப்புத்துறை ஆகிய துறை சார்ந்த பணிகள் பொருத்தமானதாக இருக்கும். பாலியல் உறவுகளை பொறுத்தவரை இவர்கள் தனி சிறப்பு வாய்ந்தவர்கள். உடல் தோற்றம் அழகை அதிகம் விரும்பக்கூடியவர்கள் என்பதால் அது பாலியல் உறவில் மிகவும் பொருந்தக்கூடியதாக அமையும். தங்களுக்கு பொருத்தமாக உணர்ந்தால் இவர்களாகவே முன்வந்து உறவை முன்னெடுப்பார்கள். புதிய விஷயங்கள், நுட்பங்களை செய்ய விரும்பக்கூடியவர்கள். மிகவும் நெருக்கமான உறவை வழங்கக்கூடியவர்கள். தனது துணையிடம் இருந்து புதிய உற்சாகத்துடன் அணுகுதலை விரும்பக்கூடியவர்கள் இவர்கள். இவர் துணிச்சலாகவும் இருப்பார், நளினமாகவும் இருப்பார். உடல் வலிமை, மன வலிமை இரண்டும் இருக்கும். ஆனால் இவை இருப்பது போல காட்டிக்கொள்ள மாட்டார். கராத்தையில் பிளாக் பெல்ட் வாங்குவார். கர்நாடக இசை பாடல்களும் பாடுவார். ஒரு இடத்தில் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வருவார், மறு இடத்துக்கு பாவாடை தாவணியுடன் வருவார். இரண்டு இடங்களிலும் இடத்துக்கு ஏற்றபடி தனது பேச்சு, சிரிப்பு ஆகியவற்றை தக்க வடிவமைத்துக் கொள்வார். அரசியலும் பேசுவார், ஆன்மீகமும் பேசுவார். நகைச்சுவை உணர்வு மிக்கவர். இரட்டை அர்த்தத்தில் பேசுவதில் வல்லவர். இவரது கண்கள் அழகாக சிரிக்கும். இவரது கோபத்தையும் வெறுப்பையும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. பொதுவாக மிதுன ராசி பெண்கள் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுப்பதில்லை. பொறுமையாக நன்மை தீமைகளை ஆராய்ந்து நல்ல முடிவு எடுப்பது பழக்கம். முடிவின் விளைவை விபரீதமானால் உடனடியாக மாற்றிக்கொள்ளவும் தயங்குவதில்லை. மாற்றங்கள் இவர்களுக்கு அல்வா சாப்பிடுவது மாதிரி. மாற்றம் பயன் அளிக்குமா இல்லையா என்பது பற்றி மட்டுமே சிந்திப்பார். பொறுப்புணர்ச்சி மிக்கவர். மிதுனராசி பெண்கள் அதிகமாக அலட்டாவிட்டாலும் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். சிறந்த இல்லத்தரசியாக விளங்குவார். அதே சமயம் நல்ல நிர்வாகியாக, டீச்சராக, கணக்காளராக, பாடகியாக விளங்குவர். மிதுனராசி பெண் ஒருவர் நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செய்ய மாட்டார். அடுத்தவர் வேலையை பரிதாபப்பட்டும் செய்ய மாட்டார். தனது வேலைகளை செவ்வனே செய்து முடிப்பார். பிறர் வேலைகளில் தலையிட்டு தொந்தரவு செய்ய மாட்டார். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார். சரியாக ஆபீஸ் முடிந்ததும் கிளம்பி விடுவார். கொடுத்த சம்பளத்துக்கு சரியாக அளவுகோலாக வேலை பார்ப்பார். பணியிடத்தில் குறைத்து வேலை செய்வதோ, வேலை நேரங்களில் கதை பேசுவதோ, புலம்புவதோ, வதந்தி கிளப்புவதோ இவரிடம் கிடையாது. மிதுன ராசி பெண் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிப்பதை பார்க்கவே இயலாது. எப்போதும் சிரித்த முகத்துடனே இருப்பார். இவருக்கு லட்சுமி கடாட்சம் பொருந்திய முகமாகவும் இருக்கும். இன்பமோ துன்பமோ, வெயிலோ மழையோ சகித்து கொண்டு அமைதியாக இருப்பார்.
அதற்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார் என்பது அர்த்தமல்ல. மாறும் சூழ்நிலை உண்டானதும் முதல் ஆளாக மாறிக்கொள்வார். அதுவரை அங்கே புலம்பிக் கொண்டிருந்தவர்கள் இன்னும் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். இவர் புலம்ப மாட்டார், சகித்துக் கொள்வார். ஆனால் சற்றென்று மாறிவிடுவார். மாற்றங்களை ஏற்பதில் முதல் ஆள் இவர்தான். அதிக பேர் தன்னை பார்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று விரும்ப மாட்டார். சினிமாவில் கூட இவர்கள் ஒளிப்பதிவாளராக, இயக்குநராக இருப்பார்களே தவிர நடிகையாக வர விரும்புவதில்லை. புதிய விஷயங்களை முயன்று பார்ப்பதில் முதல் ஆளாக இருப்பார். காதலிலும் காமத்திலும் புதுமை விரும்பி. வாழ்க்கை துணையுடன் நண்பர்களுடன் புது புது இடங்களுக்கு போக வேண்டும் என்று விரும்புவார். புதிய இசை, புதிய உடை, புதிய ஓட்டல், புதிய சுற்றுச்சூழல், புதிய முறைகள் என பல விஷயங்களில் புதியவற்றை ஆதரிப்பதில் ஆர்வம் உள்ளவர். மிதுன ராசி பெண் தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட அஞ்சுவார். காரணம், யாரிடமும் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்ற அச்சம். பயந்த சுபாவம் உடையவர். தான் மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து தப்பிக்க அடுத்தவரை மாட்டி விடவும் தயங்க மாட்டார். அழகாக பிளான் போட்டு அவரை மாட்டிவிட்டு இவர் தப்பித்து விடுவார். இவரை பொறுத்தவரை இவர் செய்வதெல்லாம் சரி. எனவே இவர் எதற்காகவும் கவலைப்பட மாட்டார். சண்டை சச்சரவுகளில் வாய்த்தகராறில் சிக்கிக்கொள்ள மாட்டார். ஒதுங்கி போய்விடுவார். ஆனால் அடுத்தவரின் சண்டைகளை வேடிக்கை பார்ப்பதில் ஆர்வம் உள்ளவர். மொத்தத்தில் மிதுன ராசி பெண் பல துறை அறிவு பெற்றவர். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையுடன் இருப்பார். அதிகம் அலட்டிக் கொள்ளாதவர். புன்னகை தவழும் முகம் உடையவர். பொறுப்புணர்ச்சி மிக்கவர். குடும்பத்துக்கும் பணியிடத்துக்கும் ஏற்றவர்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.